அமீரகம் 2026 புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு அமீரகம் முழுவதும் உள்ள எமிரேட்ஸ் ஆட்சியாளர்கள் சிறை கைதிகளுக்கு மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்யுமாறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார்கள். இந்த மனிதாபிமான நடவடிக்கைகள் ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் அளிக்கிறது. மேலும் ரமலானின் புனிதம் மற்றும் மன்னிப்பு உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் அனைத்து எமிரேட்களிலும் கைதிகள் சமூகத்தில் மீண்டும் இணையும் வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அமீரகத்தின் ஜனாதிபதியான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் அவர்கள் நாடு முழுவதும் உள்ள சீர்திருத்த மற்றும் தண்டனை நிறுவனங்களிலிருந்து 1440 கைதிகளை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் கைதிகளுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையையும் அவரே ஏற்க உள்ளார். இதேபோன்று துபாய் எமிரேட்ஸின் ஆட்சியாளருமான ஷேக் முகமது பின் ரஷித் அல் மக்தூம் அவர்கள் துபாயில் உள்ள தண்டனை மற்றும் சீர்திருத்த நிலையங்களிலிருந்து 1856 கைதிகளை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். இதேபோன்று ஷார்ஜாவின் ஆட்சியாளருமான ஷேக் டாக்டர் சுல்தான் பின் முகமது அல் காசிம் அவர்கள் ஷார்ஜா சீர்திருத்த மற்றும் மறுவாழ்வு நிறுவனத்தில் தண்டனை அனுபவித்து வரும் 738 கைதிகளை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். இதேபோன்று அஜ்மான் ஆட்சியாளருமான ஷேக் ஹுமைத் பின் ரஷித் அல் நுவைமி அவர்கள் 134 கைதிகளை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். இதேபோன்று ராசல் கைமாவின் ஆட்சியாளருமான ஷேக் சவுத் பின் சக்கர் அல் காசிமி அவர்கள் 407 கைதிகளை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். இதேபோன்று ஃபுஜைராவின் ஆட்சியாளருமான ஷேக் ஹமத் பின் முகமது அல் ஷர்கி அவர்கள் 125 கைதிகளை விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார்.